So T R B எதுக்கு எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அப்போது SET exam and NET exam and P H D எதுக்கு? ஸோ இந்த நெட்டு செட் எக்ஸாம் வந்துட்டு அவ்வளோ ஈஸி கிடையாது பாஸ் பண்ணுறது, சரிங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி இப்போ அகைன் வந்து TRB வந்துட்டு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றதுனா எதுக்கு அப்படின்னு தெரியல. ஓகே, போட்டோம். ஸோ அதுக்கு சேலரி அக்யூட்டன்சி வாங்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும், அட்டண்டன்ஸ் வாங்கணும். இதெல்லாம் எதுக்கு? ஸோ ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு அவங்களோட குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தால் போதாதா? ஓகேவா? ஸோ இதெல்லாம் நாங்கள் போய் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கினா வாங்கிறதுக்கு போனால் அதில் வந்து பிரின்ஸிபல் சைன் பண்ண மாட்றாங்க, செக்ரட்டரி சைன் பண்ண மாட்றாங்க. அப்படி உங்களுக்கு வந்து சேலரி அக்யூட்டன்சியும் அட்டண்டன்ஸும் வந்துட்டு சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ஒன் இயர்க்கு you have to pay thousand rupees. So இது எல்லா காலேஜுமே நான் சொல்ல, ஒரு